வேலும் மயிலும் சேவலும் துணை. பொதுப்பாடல்கள் திருப்புகழ். முனையழிந்தது மேட்டி குலைந்தது வயது சென்றது வாய்ப்பல் உதிர்ந்தது முதுகு வெஞ்சிலை காட்டி வளைந்தது பிரபையான முகம் இழிந்தது நோக்கும் இருண்டது இருமல் வந்தது தூக்கம் ஒழிந்தது மொழிதளர்ந்தது நாக்கு விழுந்தது அறிவே போய் நினைவயர்ந்தது நீட்டல் முடங்கலும் அவசமும் பல ஏக்கமும் முந்தின நெறிமறந்தது மூப்பு முதிர்ந்தது பல நோயும் நிலுவை கொண்டது பாய்க்கிடை கண்டது சலமலங்களின் நாற்றமெழுந்தது நிமிசமிங்கினி ஆச்சுது என் முன்பு இனிது அருள்வாயே என் முன்பு இனிது அருள்வாயே. இணைய இந்திர நேற்றமும் அண்டர்கள் தலமும் அங்கிட ஓட்டி இருஞ்சிறையிடும் இடும்புளராக்கதர் தங்களில் வெகு கோடி எதிர்பொரும்படி போர்க்குள் எதிர்ந்தவர் தசை சிரங்களும் நாற்றிசை சிந்திட இடிமுழங்கிய வேற்படை ஒன்றனை எரிவோனே. தினைவணங்கிளி காத்த சவுந்தரி அருகு சென்றடி போற்றி மணஞ்செய்து செகமறிந்திட வாழ்க்கை புரிந்திடும் இளையோனே. திரிபுரம் பொடியாக்கிய சங்கர குமரகந்த பராக்கிரம செந்தமிழ் தெளிவு கொண்டடி யார்க்கு விளம்பிய பெருமாளே பெருமாளே.